காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி இருபத்தி ஐந்து. கடிகையின் தொன்மை. கிபி நாலாம் நூற்றாண்டு ஆரம்ப காலத்திலேயே ஒரு ராஜா தன்னுடைய வித்யா குருவோடு கூட ஒரு கடிகாஸ்தானத்தில் வித்யாபியாசம் செய்திருக்கிறான். அந்த ராஜா கர்நாடக தேசத்தில் ஷிமோகா பகுதியை சேர்ந்தவன். அவன் படித்த கடிகாஸ்தானம் இருந்ததோ காஞ்சிபுரத்தில். ஒரு ராஜாவே எத்தனையோ நூறு மைல் கடந்து வந்து சேர்ந்து படிக்கும்படியாக அத்தனை உயர்வுடன் காஞ்சிபுரத்தில் கல்வி விலாசம் இருந்திருக்கிறது. அவனுடைய குருவும் அவனோடு வந்தார் என்பதால் மிகவும் உயர்ந்த சூக்ஷ்மமான சாஸ்திரங்கள் இந்த கடிகாஸ்தானத்தில் போதிக்கப்பட்டதாக ஊகிக்கலாம். ரயிலும் ரோடும் இல்லாத ஆதி நாளிலிருந்தே வித்தைக்காக நம் தேசத்தவர்கள் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மைல் தாண்டி போயிருக்கிறார்கள். காஞ்சியிலிருந்து காசிக்கு, பாடலிபுத்திரத்துக்கு என்றெல்லாம் போயிருக்கிறார்கள். சிதம்பரத்தில் பதஞ்சலி பாடம் சொல்லிக் கொடுத்ததாக சொன்னேனே, அதற்கு கௌட தேசம் என்கிற வங்காளத்திலிருந்து கூட சிஷ்யர் வந்திருக்கிறார். கௌடர் என்றே அவரை சொல்வது. அவருடைய சிஷ்யருக்கு சிஷ்யர்தான் ஆச்சாரியாள். ஆச்சாரியாள் காசியில் வேதாந்தம் போதித்த போது கற்றுக்கொள்வதற்காக சோழ தேசத்திலிருந்து சனந்தனர் என்பவர் அங்கே போயிருக்கிறார். இவர்தான் பிற்பாடு பத்மபாதர் என்று பெயர் பெற்றவர். இம்மாதிரி ஷிமோகாவிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்த ராஜாவின் பெயர் மயூரவர்மா. அவனுடைய குருவின் பெயர் வீரசர்மா. சர்மா என்றால் பிராமணன், வர்மா சத்திரியன், குப்தா வைசியன், தாசன் நாலாம் வர்ணம். சகல சாஸ்திரங்களையும் சாங்கோபாங்கமாக படிப்பதற்காக இந்த இரண்டு பேரும் போனார்கள் என்று மயூரவர்மாவுக்கு இரண்டு பட்டம் தள்ளி ஆட்சி செய்த காகுஸ்தவர்மா என்பவன் ஷிமோகா ஜில்லாவில் உள்ள தலகுண்டாவில் ஸ்ரீ பிரணவேஸ்வர சுவாமி கோயில் தூண் ஒன்றில் பொறித்திருக்கும் கல்வெட்டில் சொல்கிறான். எபிகிராபிகா இண்டிகா எட்டாம் வால்யூமில் சாசன வாசகம் இருக்கிறது. ய பிரயாய பல்லவேந்திரபுரி என்பதாக காஞ்சியை பல்லவேந்திரபுரி என்று சொல்லி கடிகாம் விவேச்ச கடிகையில் சேர்ந்தான் என்று முடித்திருக்கிறது. ஏற்கனவே குருவிடம் படித்து முடித்துவிட்ட ராஜா அல்லது ராஜகுமாரன் அந்த குருவையும் அழைத்து கொண்டு சகல சாஸ்திரத்தையும் சாங்கோபாங்கமாக கற்க நம் காஞ்சிபுரத்துக்கு வரும்படியான பெருமை அங்கே இருந்த கடிகைக்கு இருந்திருக்கிறது என்பதிலிருந்து நாலந்தா தக்ஷசீலா யூனிவர்சிட்டிகளைப் போல நம் தமிழ்நாட்டிலும் இருந்திருப்பது தெரிகிறதோ இல்லையோ? மயூரவர்மாவின் காலமான அந்த நாலாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டு ஸ்கந்த சிஷ்யன் என்ற பல்லவராஜா ஆண்டிருக்கிறான். இவன் சத்யசேனன் என்ற இன்னொரு ராஜாவிடமிருந்து ஒரு கடிகையை ஜெயித்து பெற்றான் என்று வேலூர் பாளையத்தில் உள்ள மூன்றாவது விஜய நந்திவர்மாவின் சாசனம் ஒன்றில் தெரிகிறது. வேலூர் பாளையம் என்பது அரக்கோணத்துக்கு வடமேற்கே ஏழு மைலில் இருக்கிற ஊர். இந்த சாசனம் சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் இரண்டாம் வால்யூம் ஐந்தாம் பார்ட்டில் பிரசுரமாயிருக்கிறது. ஸ்கந்த சிஷ்யஸ் ததோ அபவத் த்விஜானாம் கடிகாம் ராஜ்ய சத்யசேனாத் ஜஹாரக.
த்விஜானாம் கடிகாம், அதாவது பிராமணர்களுடைய கடிகையை என்று அர்த்தம். இதிலிருந்து வேத சாஸ்திர அடிப்படையில் ஏற்பட்ட கல்விச்சாலையே கடிகை என்று தெரிகிறது. கல்பத்தரு மேற்கோளிலிருந்தும் அங்கே தற்போது வழக்கொழிந்துவிட்ட அதர்வ வேத அத்தியனம் கூட நடந்திருப்பதாக தெரிந்ததல்லவா? எதிரி அரசனிடமிருந்து கடிகையை கைப்பற்றியதை முக்கியமாக சொல்லியிருப்பதிலிருந்து அது யூனிவர்சிட்டி போல பெரிய ஸ்தாபனமாக இருந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. கடிகைகளில் வேத வித்தை மட்டுமின்றி வேதத்தில் அதிகாரமுள்ள பிரம்ம க்ஷத்ரிய வைசியர்களுக்கான எல்லா வித்தைகளுமே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும், இவற்றில் க்ஷத்ரியர்களுக்கான தனுர்வேத சிக்ஷையினால் எதிர்காலத்துக்கான வீரர்கள் உருவாக்கப்பட்டார்கள் என்பதால் தான் குறிப்பாக சத்ரு ராஜாவிடமிருந்து கடிகையை கைப்பற்றியிருக்க கூடும் என்றும் ஒரு அனுமானம். அல்லது அறிவு கோட்டை என்ற காரணத்துக்காகவே அறிவை மதித்த அக்காலத்தில் ஒரு ராஜா இன்னொரு ராஜாவின் வித்யாசாலையை தன்வசப்படுத்தி கொண்டிருக்கலாம். த்விஜர் என்பது நேர் மொழிபெயர்ப்பு இரு பிறப்பாளர் என்பது. உபநயன சம்ஸ்காரத்தினால் இரண்டாவது பிறப்பு எடுப்பதாக கருதப்படும் முதல் மூன்று வர்ணத்தாருமே த்விஜர்கள்தான். அதனால் த்விஜர்களுடையவை எனப்படும் கடிகைகளில் சத்திரியர்களும் படித்திருக்க இடமுண்டு. மயூரவர்மா என்று சற்று முன் சொல்லப்பட்டவன் சத்திரியன்தானே. சத்யசேனன் என்ற சத்ருராஜாவின் பேரிலிருந்து அவன் அசோக சாசனம் சொல்லும் சத்யபுத்த, அதாவது புத்திரதான் புத்த என்றாயிருக்கிறது. அரசர்களில் ஒருவன் இந்த சத்தியபுத்திரர்கள்தான் தொண்டை மண்டலாதிபதிகள் என்றெல்லாமும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்கிறேன். வேலூர் பாளைய சாசனம் இன்னொன்றிலிருந்து நரசிம்மவர்மா காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியதோடு பிராமணர்களுக்கென இங்கேயும் த்விஜானாம் என்று இருக்கிறது. கடிகாஸ்தானமும் மறுபடி கட்டி கொடுத்தான் என்று தெரிகிறது. புனர் வியதாத் மறுபடி கட்டி கொடுத்தான் என்று இருப்பதால் இவனுக்கு ரொம்ப காலம் முன்பே கடிகை இருந்து அது இவன் நாளில் சிதிலமாகியிருக்க வேண்டும். அதை இவன் அதன் முக்கியத்துவம் உணர்ந்து புனர் நிர்மாணம் செய்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அழகான ஸ்லோகமாக இருக்கிறது சாசனம். தத் புத்திர சுனக நரசிம்மவர்மா புனர்வியத்தாத் யோ கடிகாம் த்விஜானாம் சிலாமயம் வேச்ம சசாங்கமௌளே கைலாச கல்பம் ச மகேந்திர கல்பம்.